Theerakkaathalaal jananam அத்தியாயம் இருபத்தி நான்கு. சொந்தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டிருந்த வரலட்சுமியிடம், ஏமா உன் அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா என்ன என்க. இல்லம்மா, பொண்ணு பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க, இன்னும் எந்த வரனும் சரியா பொருந்தி வரல என்கவே விஷாலாட்சியோ ஒன்றை யோசித்தார். பின் ஐயர் வந்துவிட ஊர்க்காரர்கள் அனைவரும் கூடியிருக்கவே நிச்சயதார்த்த விழா ஆரம்பித்தனர். இரு குடும்பத்தாரும் இரண்டு புறம் பந்தல் விரிப்பில் அமர தாய்மாமாவாக இருந்த கனகராஜ் முன்னே அமர வைத்தனர். தனக்கு முன்னுரிமை கொடுக்கவே அமைதியாக ஏற்றுக்கொண்டார். அழைப்பிதழ் வாசிக்க பின் பெரியவர்களை வைத்து சீர்வரிசை, நகை, ரொக்கப்பணம் எல்லாம் உறுதி செய்து மணமக்கள் சம்மதம் கேட்டனர். அவர்களும் சம்மதம் கூற இரு வீட்டாரும் நிச்சயத்தட்டினை மாற்றிக்கொண்டனர். பின் மாற்றிய நிச்சயத்தட்டிலிருந்து புடவையை எடுத்து நிலாவினை மாற்றி வர கூற அவளோ உள்ளே செல்ல இங்கே நிற்க முடியாது ஆதுரியும் செல்ல அவளின் பின்னால் ஹரிதாவும் சென்று விட்டாள். இதழ்யா வேலனை கண்டவாறு இருக்க அந்த நொடி அவளை யாரோ அங்கிருந்து வெளியேறி சென்றனர். அவள் சென்றதை அறிந்த வேலனும் கூட்டத்திலிருந்து எழுந்து சென்றான். வந்தவர்களுக்கு கொடுக்க பின்புறத்திலிருந்து தேங்காய் பழம் பை எடுத்து வைத்துவிட்டு வந்து கொண்டிருந்த இதழ்யாவின் முன்னே வந்து நின்றான். சட்டென இப்படி முன்னே வந்து நிற்பான் என்பதை உணராதவளோ திணறி போய் நெஞ்சில் கை வைத்து ஒரு நொடி பின்னகர, ரிலாக்ஸ், நீ இதழ்யா தானே என்க. ஆமா. நீ எப்படி இங்க? இது என்னோட ஊர் தான் என்று தன்னை பற்றி கூறியவளோ, நீங்க ஹரிதாவோட லவ்வர்ஸ்ன்னு எனக்கு தெரியும், இன்னும் உங்க பிரச்சனை சரியாகலையா என்றாள். இல்லம்மா, எங்க அவகிட்ட பேசணும்னு நினைச்சாலே தள்ளி போய்கிட்டே இருக்கா, எப்படியாவது அவ கூட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கூட. நானா? நான் எப்படி? தயங்க அதே நேரம் அங்கே பின்புறம் செல்ல வந்தான் துருபதன். இதழ்யாவோ அவனோடு தயங்கி கொண்டு நின்று பேசுவதை கண்டவனோ, நீ இங்க என்ன பண்ற, உள்ள போ என்க அவளோ முறைப்போடு மாட்டேன் என்பது போல் நின்றாள். இன்னும் எதுக்கு நின்னுக்கிட்டு இருக்க, இவன்கிட்ட என்ன பேச்சு, உங்க அப்பா வந்தா பிரச்சனை வரும், அப்புறம் எங்களோட மானம்தான் போகும் என்கவே நான் வாரேன் என வேலனிடம் கூறியவளோ அங்கிருந்து சென்று விட்டாள். வேலனை முறைப்போடு கண்டவனோ, இது கிராமம், சிட்டி இல்லை என கூறி அவனும் செல்ல மறுபடியும் தன் இடத்துக்கே வந்தான். நேராக வீட்டுக்குள் சென்ற இதழ்யா ஹரிதாவை தேட மாடிப்படியில் அமர்ந்திருந்தவளை கண்டுவிட்டாள். ஹரிதாக்கா, இன்னும் உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை சரியாகலையா? நான் என்னன்னு கேட்க போறதில்ல, ஆனா அவங்க பாவம் இப்போவும் உங்ககிட்ட பேசத்தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க.
என்னால் இப்போதைக்கு வேலன் கிட்ட பேச முடியாது. மனசுல காதலை வச்சுக்கிட்டு எதுக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களோ? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க பிஹெச்டி பண்ண ரெண்டு வருஷமும் அவங்க உங்களை பார்க்க வந்துருவாங்க. ஆனா ஒரு நாள் பேசினதே இல்லை. இப்படியே போனா அவங்க வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை இதல்யா, அவனால் வேற பொண்ணை ஏற்க முடியாது. என்னால் அது உறுதியாக சொல்ல முடியும். ம், இவ்வளோ நம்பிக்கை இருக்கு, ஆனால் சேரதான் மாட்டேங்கிங்க என்க. அதே நேரம் சரியாக நிலாவினை அழைத்து கொண்டு வரவே அவளோடு வெளியேறினர். பின்ன மருமக்களை ஒன்றாக நிற்க வைத்து மோதிரம் மாற்றவே வந்தவர்கள் அனைவரும் வாழ்த்த அப்படியே பின்னே விருந்தும் ஆரம்பமானது. வாழ்த்தி விட்டு உணவருந்தி சென்றுவிட துருபதனுக்கும் திருமுகிலுக்கும் நிற்கக்கூட நேரமில்லை. தன் மகள் தேவகாந்தனோடு இவ்வளவு நேரம் இருக்கவே அப்போதுதான் சந்தேகம் தோன்றியது ஆதுரிக்கு. அதுவும் அவனிடம் கொஞ்சி கொண்டு பேசுவது, செல்லமாக அடிப்பதென்று அவளின் செய்கை இருக்கவே, தந்தையே என்றாலும் தான் யாரென கூறாத ஒரு ஆண் மகனிடம் எப்படி இவள் இவ்வளவு எளிதில் பழகினாள்? அனலி, அனலி நின்ற இடத்திலிருந்து அழைக்கவே தேவகாந்தன் மடியில் இருந்து இறங்கி வேகமாய் அன்னையிடம் ஓடினாள். அனலி இப்போது ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பெண் என்பதால் அவளை அவ்வளவாக தூக்காது வைத்துக் கொண்டாள் ஆதுரி. தன் முன்னே வந்து நின்ற மகளை கண்டவளோ கேட்க வரும் முன்னே அவளே கூறினாள். மம்மி வாங்க, உங்களுக்கு என் ஃப்ரெண்டை இன்டர்வியூ பண்ணி விடுறேன் என தேவகாந்தனை கண்டு கை நீட்டவே நண்பன் என்று கூறியதில் அதிர்ந்தே விட்டாள். அதே நேரம் அவளின் பெற்றோர் உணவருந்தி சென்றிருக்க, ஹரிதா உடைமாற்றச் சென்றிருக்க ஆதுரி மட்டுமே அங்கு நின்றாள். உனக்கு அவங்கள முன்னவே தெரியுமா அனலி என்க. தெரியுமே, ஸ்கூலுக்கு அடிக்கடி வருவாங்க என்ற நொடி தன்னிடமிருந்து பிரிக்கும் முயற்சியில் இறங்கிவிட்டான் என்றெண்ணி பயந்தவளோ சட்டென அவளை தூக்கி கொண்டு வீட்டுக்குள் விரைந்தாள். அவளின் செய்கையை தேவகாந்தன் மட்டுமல்ல அவனின் குடும்பத்தார் அனைவருமே கண்டு அதிர்ச்சியுற்றனர். பின்னே அவனுமே அந்த வீட்டுக்குள் நுழைய மாடிக்குத்தான் அவள் வேகமாய் ஏறுவதை கண்டான். ஆதுரியை பின்தொடர்ந்து வேகமாய் தேவகாந்தன் வரவே அவளோ அதனை உணர்ந்து வேகமெடுத்து ஒரு அறையை நோக்கி சென்றாள். சரியாக அந்த அறைக்குள் நுழைந்து கதவினை தாளிடும் நேரம் தேவகாந்தன் வந்து கதவில் கை வைத்து தடுத்துவிடவே பதறி பயந்து பின்னே விலகினாள். இன்னும் கூட தேவகாந்தன் ஆதுரியின் விழிகளுக்கு கொடூரனாகவே தெரிந்தாள். என்னதான் பல தொழில்களை நடத்தும் அளவுக்கு தைரியம் வந்தாலும் இந்த அரக்கனை எதிர்கொள்வதற்கு மட்டும் பயந்தே இருந்தாள். அந்த கதவினை திறந்து உள்ளே வந்தவனோ, அனலி தங்கம், கீழே உனக்கு ஒரு பாட்டி முத்தம் கொடுத்தாங்கல்ல, அவங்க உனக்கு சாக்லேட் வச்சிருக்காங்க, நான் தான் கொடுத்தேன், போய் வாங்கி சாப்பிடுமா என்க. வேண்டாம் அனலி, போகாத என்றவளோ தன் மகளை பற்ற முயற்சிக்க அவளின் கரத்திலே இருக பற்றினான். ஓ மம்மிய நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வாடா தங்கம் என்றதும் அவளோ சரியென புதிதாக அணிந்த கொலுசு சத்தம் கேட்கவே அங்கிருந்து சென்றாள். மெல்ல போகணும் அலனி பாப்பா கூறிய அடுத்த நொடி கதவினை தாளிட்டான். என்ன பண்ற நீ? எதுக்கு இப்ப கதவுல மூடுன? அப்புறம் நான் சத்தம் போட வேண்டியதா இருக்கும். இங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, உனக்கு தெரியும் தானே என்க. அவங்க யாராலையும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது என்றவாறு அவளின் அருகில் நெருங்கி பின்னே நகர்ந்தவளுக்கு ஒரு அடிக்கு மேல் நகர முடியாது சுவரோ தட்ட நின்று விட்டாள். இதயமோ டப் டப் என்று துடிக்க, மேனியெல்லாம் நொடியில் வியர்க்க, செவ்விதழ்களை அழுத்த கடித்து ஈரமாக்கி கொண்டவளோ எச்சிலை விழுங்கி சுவரோடு பள்ளி போன்று ஒட்டி கொண்டாள். நெருங்கி வந்தவனோ எங்கும் செல்லாதவாறு சிறைப்பிடித்து அவளின் தேகம் உரசாது காற்று மட்டும் செல்லும் இடைவெளியில் நிற்கவே நெஞ்சுமோ துடித்தது. பல வருடங்களுக்கு பின் வெகு அருகில் நெருங்கி நின்று தன் மனைவியை காணும் வாய்ப்பு அமையவே தன்னுள் அவளை ஈர்ப்பு விசையை போன்று இழுத்து வைத்துக் கொண்டிருந்தான். அமைதியாக தன்னையே காண்பவனை கண்டவளுக்கு அவன் தன்னை ஏமாற்ற நினைத்த எண்ணங்கள் தான் நினைவுக்கு வந்தது. அவனின் பார்வை வீச்சின் தாக்கம் தாங்க முடியாது சினமோடு முகத்தை திருப்பினாள். இப்படித்தானே ஒவ்வொரு முறையும் நெருங்கி வந்து தன் மனதினை சலனப்படுத்தினான். தன்னிடம் உருகி கரைந்து உனக்காக நான் என்பதையெல்லாம் பொய்யென நினைக்கையில் கசந்த உணர்வு உள்ளமெல்லாம் வலிக்கச் செய்தது. உனக்கு என்ன வேணும் இப்ப? அதான் எந்த உறவு இல்லைன்னு எப்பவும் முறிஞ்சு போச்சுல்ல? தடுமாறிக்கொண்டே கூற, எந்த உறவும் நமக்குள்ள இல்லைன்னு இந்த உதடு தான் சொல்லுதே தவிர இந்த கண்ணு இல்லையே, இந்த கண்ணுல இன்னும் நான் இருக்கேன் போல. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்போ நான் உனக்குள்ள இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணி காட்டு. நான் ஏன் அப்படி பண்ணணும்? அப்போ நான் என் பொண்ணை என் கூட வச்சுக்கிடுறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அவ என்னோட பொண்ணு. ஆ, நான் இல்லாம அவ எப்படி வந்தா? இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? நேரா விஷயத்துக்கு வா. என்னால அனலியை யாருக்கும் கொடுக்க முடியாது. அவளால நான் இல்லாம இருக்கவும் முடியாது என்று தைரியமோடு அவனை எதிர்க்கும் விதமாக உறுதியாக கூற, அப்படியா, சரி, உனக்கு இந்த ஒரு வாரம் டைம் தரேன். அதுக்குள்ள நீ என்னை இப்போ காதலிக்கல அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டு அனலியும் நீ இல்லாம இருக்க மாட்டாங்கிறத உண்மைங்கிறத நிரூபிச்சு காட்டு. சரி, நான் மட்டும் அப்படி பண்ணிட்டா என்க தன் கரங்களை விலக்கி தள்ளி நின்றவனோ, அனலி என்னைக்கும் உன் கூடவே இருப்பா, உங்க ரெண்டு பேருக்குமான உறவுல நான் வரவே மாட்டேன் என்கவே அவனின் விழிகளை கண்டாள். உங்களை நான் மறுபடியும் நம்பி ஏமாற தயாரா இல்ல என்றவளோ விலக முயல, ஒரு நிமிஷம் நில்லு, நீ என்ன என்னைக்கு நம்பிதான் சொன்னதை செஞ்சு காட்டுறியோ அது வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன் என்றவனுடைய அதிர்ந்து திரும்பி விட்டாள். என்ன என்கிட்ட தோத்து போயிருவேன்னு பயமா இருக்கா? அப்போ உண்மையை ஒத்துக்கோ, நீ என்ன இப்ப காதலிச்சுட்டு தான் இருக்கேன்னு என்க. அவனிடம் தன்னை மறுபடியும் இழக்கவும் சரி ஏமாறவும் சரி மனமும் இடம் கொடுக்காது போக விலகிச் சென்றாள். அவள் மட்டுமே சென்றாளே தவிர அவளின் துடிப்போ அவனிடம் சென்றுவிட்டது.
வந்தவர்கள் சென்று கொண்டிருக்க நிலாவினை வாழ்த்த தன் கணவரை அழைத்தார் சுபராணி. நீ போயிட்டு வா என்க. அட வாங்க, உங்க கையால் அவளுக்கு இதை கொடுங்க என்றவாறு கணவனை இழைத்து கொண்டு சென்று தம்பதிகளாக இருந்தவரிடம் வந்தார். இந்தாம்மா என நகைப்பெட்டியை கையில் கொடுத்து பூவினை தூவி ஆசிர்வதிக்க இருவரும் சேர்ந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டனர். பின் அந்த நகைகளை எடுத்துத்தான் கையாலே சபையின் முன் நிலாவுக்கு போட்டுவிட்டார் சுபராணி. ஒவ்வொரு நிகழ்வையும் புகைப்படமாக எடுத்துக்கொண்டே இருந்தனர். எல்லாம் முடிஞ்சதுல, கிளம்பலாம் வா என்க. அவரின் முன்னே வந்த விஷாலாட்சி பாட்டி, ஏப்பா தம்பி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், செத்த அங்கே வந்து உட்கார்றியா, என்னால் நிற்க முடியாது என்க. என்ன விஷயம், என்கிட்ட பேசணும்? உன் பொண்ணுக்கு வரன் பற்றி தான் என்று பின்னே சரியென கூறி இருவரும் இருக்கையில் அமர உடன் சங்கரலிங்கம் தாத்தாவும் அவர்கள் அருகில்தான் இருந்தார். ஏன் மகவழி பேரன் சென்னையில் பேங்க்ல வேலை பார்க்கான் என்று வேலனை பற்றி அனைத்தையும் கூறி அப்பேது அப்போது பெண் கேட்க யோசித்தார் கனகராஜ். அவர் யோசிக்கும் நேரத்திலெல்லாம் வேலனின் பெற்றோர் வேலன் என்று அனைவரையும் அறிமுகப்படுத்தி வைக்க, நீங்க இதெல்லாம் அப்பாவா? நான் சென்னையில் அடிக்கடி பார்த்துருக்கேன் அவளை, எனக்கு நல்லாவே தெரியுமே என வேலன் இவர்களின் பேச்சுவார்த்தை அறியாது கூறினான். அப்ப ரொம்ப நல்லதா போச்சு, நீ என்னப்பா சொல்ற என கேட்ட நொடி அவனும் புரிந்து பாட்டியை பார்த்தான். தன்னை பற்றும் தெரிந்தும் ஏன் இவ்வாறு செய்கிறார் நினைக்க ஹரிதா தனியாக செல்வதை கண்ட வேலன் இதோ வருகிறேன் என கூறி அங்கிருந்து சென்று விட்டான். நீ இப்பவே ஜாதகத்தை கொடுத்தா நாங்க பார்த்துட்டு சம்மதம் சொல்லுவோம். எங்க குடும்பத்தை பத்தி விசாரிக்கணும்னா ஊர்ல வந்து விசாரிச்சுக்கோப்பா, இல்லைன்னா உன் தங்கச்சி கிட்ட கூட கேளு, ஏன்னா அவளும் எங்க வீட்டில தானே பொண்ணு கொடுக்க போறா. சரிம்மா, நீங்க இப்ப ஜாதகத்தை வாங்கிட்டு போயிட்டு தகவல் சொல்லுங்க, மற்றதை நம்ம பேசிக்கலாம், நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன் என்றதும் இவர்கள் நிம்மதியாக உணர்ந்தனர். அவசரமே இல்லப்பா, நாங்க பொறுமையா இருந்து சாயங்காலம் போலதான் இன்னைக்கு கிளம்புவோம் என்க சரி என கூறி எழுந்து சென்றனர். இதழ்யாவை அழைக்க அவளும் வரவே மூவரும் அங்கிருந்து கிளம்ப வாசலில் நின்ற திருப்பதி வழி அனுப்பி வைத்தார். சாப்பிட்டு போகலாம்ல? எதிரே வெத்தலை கெட்டோடு வந்த துருபதன் கூற முறைத்து கொண்டு மகள் மற்றும் மனைவியை அழைத்து கொண்டு சென்று விட்டார். வீட்டுக்கு வந்த கனகராஜ் மனமோ அவர்கள் கூறியதை பற்றி தான் யோசித்தது. மாலை நேரத்திற்குள் மகளிடம் ஒரு வார்த்தை கேட்டு அவளின் விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம் என்று எண்ணினார். உடைமாற்றி வந்த மகளை அழைத்தவரோ நிச்சய வீட்டில் நடந்ததை பற்றி கூறவே அதிர்ந்தே விட்டாள். எங்களுக்கு அந்த பையனை பார்க்க பிடிச்சிருக்கு, நல்ல வேலை, நல்ல அழகா படித்த பையனா இருக்கான், நீ என்னம்மா சொல்ற என்க. வரும்போது ஹரிதாவை தேடி அவளிடம் பேச முடியாது தன்னிடம் வந்த வேலன், எனக்கு உன்னால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும், உன் வீட்டுக்கு சென்றால் உனக்கு புரியும் என கூறியதற்கான அர்த்தம் இதுதானா?
நிச்சயம் வேலன் தன்னை திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை. பின் ஏன் இவ்வாறு செய்கிறார்கள்? தன்னால் அவர்களுக்கு இந்த விஷயத்தில் உதவ நினைத்தே சரி என்றாள். பின் வேலைக்காரன் ஒருவரின் மூலம் இதழ்யாவின் ஜாதகம் இங்கு விஷாலாட்சி பாட்டியின் கைக்கு அன்றே வந்து சேர்ந்தது. அனைவரும் கிளம்பி சென்றுவிட இப்போது இரு குடும்பத்தார் மட்டுமே இருக்க சாகவாசமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். ஆதரியும் பெற்றோரும் அங்குதான் இருக்க குற்ற உணர்வில் அவர்களை அவ்வப்போது பார்த்தவாறு இருந்தனர் தேவகாந்தனின் பெற்றோர். அனலியை ஆசை தீர தேவகாந்தன் குடும்பத்தார் அந்த சில மணி நேரங்களிலெல்லாம் கொஞ்சி மகிழ்ந்தனர். அங்கிருந்து செல்லவே மனமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும், அப்படித்தான் இருந்தது. இதழ்யாவின் ஜாதகம் வேலனின் விருப்பம் கேட்டு வாங்கியதாக ஹரிதாவின் முன்னே விஷாலாட்சி பாட்டி நிலாவின் குடும்பத்தாரிடம் கூறினார். வேலனின் விருப்பம் என்ற வார்த்தை சரியாக அம்பிலிருந்து தொடுக்கும் வில்லன ஹரிதாவின் இதயத்தை துளைக்க சட்டென நிமிர்ந்து அவனைத்தான் கண்டாள். இப்போது அவனின் விழிகளோ ஏக்கமாக, நான் வேண்டான்னு முடிவு செய்து விட்டாயடா, இதுதான் உன் காதலா நினைக்க மனசாட்சி அவளையே திட்டி தீர்த்தது. அன்று அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக அனைவரும் வந்து சேர்ந்தவாறு இருக்க, இதில் அடுத்த அதிர்ச்சி தேவகாந்தன் ஆதிரையோடு இருக்கப் போகிறேன் என்றதுதான். நன்றி.